அவருக்கு பனையை பற்றி ஒரு புரிதல் இல்லைங்க. பதநீரை குடித்தார் தென் மாவட்டங்களுக்கு போய் பதநீர் குடிச்சிட்டு போந்து, என்ன பதநீர் இனிக்குது, சீனி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார்ல. பதநீர் இனிப்பு தன்மை கொண்டதுதான் பதநீர். அந்த புரிதல் முதலமைச்சருக்கு இல்லை. அவர் எனது செய்ய போறாரு?
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு seeman ஐ தவிர வேற எந்த அரசியல் கட்சிகளும் உங்களை சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியல.
அவர் ஒருத்தர் தான் ஏதோ அந்த லிக்கர் லாபிட்டு கையேந்தாத இருப்பார் போல தெரியுது. திமுகவில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானவர்கள் எங்க பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஆனா கட்சி கட்டுப்பாடுங்கிறதுனால வாய் திறக்க முடியாம மூடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க கல் ஒரு லிட்டர் வந்து இன்னைக்கு வந்து 100 ரூபா, அதே 750 மில்லி எவ்வளவு ஆகுது? 12 ரூபா. எது எளிதா கிடைக்கும்? எல்லாம் கையேந்திடுறாங்களுங்க, பொட்டி வாங்கிடுறாங்களுங்க.
பொத்தாம் பொதுவா பொட்டி வாங்கிடுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இங்க பாருங்க, நான் வெளிப்படையா சொல்றேன், மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
உங்கள்கிட்ட ஆதாரம் தான் அதை சொல்லுங்க.
ஆதார் இருக்கோ இல்லையோ பொட்டி வாங்கிடுறாங்க, என் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. தைரியம் இருந்தா எடுக்க வேண்டியதானே. கல் இனிதானதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
நீங்க தான் சொல்றீங்க 4.5% ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கு அப்படின்றீங்க.
ஆமா ஆமா, நீங்க பழைய சோத்துல இருக்குது, தயிர்ல இருக்கு, மோர்ல இருக்கு, பழச்சாத்துல இருக்குது.
அப்புறம் வணக்கம் யா.
வணக்கம்.
கல் என்பது ஒரு உணவே கிடையாது, அது சாராயம் அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
திருமாவளவன் ஒருபடிக்கு மேலே போய் கல் என்பது உணவே கிடையாது, அது வந்து ஒரு கொடிய போதை தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ
உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
வர சொல்லுங்க, வந்து நிரூபிக்க சொல்லுங்க. 10 கோடி ரூபா கொடுத்துட்றோம். ஏன் முதுகில் குத்துறாங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும், இப்போது ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற போதும், இதே சென்னையில் அசுமேத யாகங்கள் நடத்தணுமல்ல, அந்த குதிரையை ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர் சாலை வரல விட்டமல்ல, தடுத்து நிறுத்தி வாதிட்டு அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் kal iyakkam தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், 10 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கும்னு சொல்லி விட்டமல்ல. அப்பெல்லாம் எந்த ஊருக்கு போனீங்க? ஏன் வர வேண்டியதானே அப்படின்னு எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு கட்சியில் பொறுப்பு?
இல்லை, நீங்கள் அரசியல் ரீதியாக பேசுறதை தவிர்த்துட்டு நீங்கள் இதுக்கு ஆதாரப்பூர்வமாக சொல்லுங்க. இப்போ கல் என்பது வந்து அது பாதுகாப்பான ஆரோக்கியமான உணவு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கு?
இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்த கள் புளிக்காத கள் ரெண்டையுமே உணவு பட்டியல் தான் வச்சிருக்காங்க.
மிஸ்சலனியஸ் ஸ்டேட்டஸ்ல தான் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, நிரூபிக்க சொல்லுங்க, நான் நிரூபிக்கிறேன். அதுல உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எவ்வளவு இருக்கு? விட்டமின் பி இருக்கு, அது வேறு மினரல்ஸ் எத்தனை இருக்கு, கால்சியம் இருக்கு, மக்னீசியம் இருக்கு, பொட்டாஸ் இருக்கு, எத்தனை இருக்கு, எல்லாம் இருக்கு.
இப்போ திருநெல்வேலியில ஒருத்தர் வந்து ஒரு பனை ஏறி கல் அறுக்கிட்டு வர்றாரு.
ம் ம்
அந்த இடத்துல போய் நம்ம வந்து கல்லை வந்து அருகுறோம், ஒரு பானமாக குடிக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ அதை ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நபர் வந்து அதை குடிக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாவது ஆகும் அங்கேருந்து அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
ம் ம் ம்
ஸோ அப்போ அந்த நேரத்தில் வந்து அது புளிச்சு போய் நொய்த்து அது வந்து ஒரு ஆபத்தான உணவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்களே.
வாய்ப்பே இல்லை.
பவுச்சில், பாட்டில்களில், டின்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சு நீங்கள் வந்து சந்தைப்படுத்துங்க.
இந்த மாதிரியான வாதங்களை முன்வைக்கணும்னா அதுக்கான ஆதாரப்பூர்வமா இந்த இதெல்லாம் வந்து மற்ற ஸ்டேட்ல பண்றாங்க, இதெல்லாம் செய்யறாங்க, இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்றதுக்கு உங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
ஸ்ரீலங்காவில் பண்ணுறாங்க, மலேசியாவில் பண்ணுறாங்க, இந்தியாவிலேயே இங்கேயே வந்து திருப்பூரில் வந்து நீராவை டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சி ஒரு வருஷம் கெடாமல் பாதுகாத்து பல நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு பல கண்டெய்னர் அனுப்பியிருக்காங்களே, அதுக்கெல்லாம் சொல்கிறீங்க?
நம்ம இந்தியாவில சொல்லுங்க, இந்தியாவில சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப கஞ்சியையும் நம்ம கல்லையும் ஒண்ணுன்னு எடுத்துக்க முடியுமா?
ரெண்டும் ஒன்று தான். கல்லுலேயும் ஆல்கால் இருக்கு, கஞ்சிலையும் ஆல்கால் இருக்கு. நீங்கள் ஆக்கக்கூடிய சுடுசோத்துல ஆல்கால் இருக்காது, அதே பழைய சோறா மாறும்போது ஆல்கால் வந்துடும். கறக்கூடிய பால் ஆல்கால் இருக்காது, அதே தயிரா மோரா மாறும்போது ஆல்கால் வந்துடும். பழச்சாத்துல இருக்குது, தேனில் இருக்குது, எதில் ஆல்கால் இல்லை. நாம் உண்ணக்கூடிய உணவு அத்தனையிலே ஆல்கால் இருக்கு, பருகக்கூடிய பானம் அத்தனையிலும் இருக்கு. விகிதாச்சாரம் மட்டும் வேறுபடுது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களுக்கு மட்டுமல்ல, தாவரங்களுக்கும் ஆல்கஹால் தேவை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. நாங்கள் வந்து நெல் நாற்று நடுறோம் இல்லையா? சேத்தொலை சேடை பாய்ச்சி சேத்தொலை ஓட்டி ஓட்டுன உடனே நாற்றை நட்டுதுன்னா, பறிச்சு நட்டுதுன்னா நாற்று துளிர்க்காது. மேலேருந்து கீழே கருகிக்கிட்டே போய் அப்புறம் கீழே துளுத்து வரும். அதுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் ஆகுது. அதே சேத்தை ஒரு 10 நாள் புளிக்கு போட்டதுன்னா அதில் ஃபர்மெண்டேஷன் ஆகி ஆல்கஹால் வந்துடும். அப்படி ஆல்கஹால் வந்து அந்த புளிச்ச சேத்துல உழ ஓட்டி நாற்று பறிச்சு நட்டா நட்ட நாற்று அப்படியே துளிர்க்கும். ஆகவே பயிருக்கும் ஆல்கஹால் தேவை, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆல்கஹால் தேவை.
இப்ப மது இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு நினைக்கும் பொழுது நீங்க வந்து கல் நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான உணவு, எல்லாருமே கல் அருந்தணும், கல்லால எந்த பிரச்சனையும் யாருக்கு வரப்போறது இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சீங்க அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும்? கல் என்பதே ஒரு போதை தானே.
<laughs> உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கி இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய இலக்கு. தமிழ்நாடு கள் இயக்கத்தினுடைய இலக்கே மதுவிலக்கு தான். ஆனா மது பற்றிய புரிதல் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. கள் பற்றிய புரிதல் இல்லை, போதைப் பொருள் பற்றிய புரிதல் இல்லை. இவை மூன்றும் வெவ்வேறானவை.
கொஞ்சம் விளக்குங்க.
போதைப் பொருள் என்பது ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதைக்காலான் போன்றவைகள் தான் போதைப் பொருட்கள். இப்போ சிங்கப்பூர்ல என்னுடைய சட்டப்பையில் ஒரு 6 கிராம் அபின் இருந்தால் நான் கைது செய்யப்படுவேன். I am under arrest. I am liable to be prosecuted. The burden of proof lies upon the accused side, not the prosecution side. நான் தான் நிரூபிக்கணும் 2 மாதத்துக்குள்ள நிரபராதின்னு. நிரூபிக்க தவறினால் சிங்கப்பூர் நாட்டில் போதைப் பொருள் வச்சிருந்தா மரண தண்டனை, ஹேங்கிங், கேபிட்டல் பனிஷ்மெண்ட். எதுக்கு? போதைப் பொருளுக்கு. சர்வதேச அளவில் இவைகள் தான் போதைப் பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை.
மதுக்கள் வேறு. மதுக்கள்னா பிராண்டி இருக்கு, விஸ்கி இருக்கு, ரம் இருக்கு, ஓட்கா இருக்கு, சாராயம் இருக்கு, இவைகளெல்லாம் மதுக்கள். அதே சிங்கப்பூர்ல இவ போதைப்பொருள் பிராண்டி வச்சிருந்த, விஸ்கி வச்சிருந்த, ரம் வச்சிருந்தான்னு சிரி சிரின்னு சிரிப்பாங்க. அவைகளெல்லாம் மதுக்கள். அதே சிங்கப்பூர்ல கள்ள உணவு பட்டியல் வச்சிருக்காங்க. இவை மூன்றும் வெவ்வேறானவை. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருந்தாலும் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சொல்றேன். நக்கர நாய்க்கு செக்கும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது. அதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு.
இப்போ கஞ்சா செடி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சா செடி வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ வளர்க்கக்கூடாது.
ம் ம்
வளர்த்தா அது வந்து சட்டவிரோதம்.
ஆமாம்.
இப்போ அதே கஞ்சா வந்து மற்ற நாடுகளில் பயன்படுத்துகிறாங்க, அதுக்கு எந்த தடையும் கிடையாது. அப்போ ஒரு நாட்டில் அந்த சமூகத்துக்கு எப்படியான சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்றது நம்ம தலைவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
அதனால தான் வந்து கஞ்சா செடிகள் வந்து கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ அதே மாதிரியான ஒரு சட்டம் தானே, ஒரு போதை தரக்கூடிய கல் வந்து வேணான்னு நினைக்குது அரசு.
ம்
அப்போ அதை போய் நீங்கள் வந்து கல் இறக்கி நீங்கள் கல் குடிக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்றது ஒரு ஆபத்து இல்லையா?
வேண்டாம்னு கல் வந்து மோசமான பண்டம், ஆபத்தானது, அது கொடிய விஷம், கிருஷ்ணசாமி சொன்ன மாதிரி கொடிய விஷம்னு சொல்லி தடை பண்ணல. 2005 தகவல் உரிமை சட்டம் வந்தது. நாங்கள் அரசுக்கு எழுதி கேட்டோம், ஐயா தமிழ்நாட்டில் வந்து கல்லுக்கு தடை வச்சிருக்கீங்க, அதே வந்து இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை கிடையாது, அரசாங்கமே சந்தைப்படுத்துறாங்க, இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. தகவல் உரிமை சட்டப்படி பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லுல போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனைமரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87 இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. தடைக்குண்டான காரணம் என்ன? கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கே கலப்படம் பண்ணுவாங்கல்ல, அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
இதை நம்ம வந்து வியாபார நோக்கத்தில் அனுமதிக்க கூடாதுன்னு கூட பண்ணியிருக்கலாம் தானே?
நீங்க என்ன கேட்குறீங்க? கள்ளுக்கு அனுமதி. நாங்கள் அரசுகிட்ட அனுமதி கேட்கலையே. தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் நாங்கள் வைக்கவில்லை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள்.
அதனுடைய வெளிப்பாடு தான் திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி, சண்முகம் போன்றவங்கெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை.
இப்போ அண்டை மாநிலங்கள்ல வந்து கல்லுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து கல் விற்பனை செய்கிறாங்க.
ஆ
அதே மாதிரி கலவை பொருட்கள்லாம் கலந்து தான் அதை விற்பனை செய்கிறாங்க. அப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தமிழ்நாடு வந்து அதை அனுமதிக்கிறது இல்லைன்றதுக்கு காரணம் வந்து இங்கே நம்ம மக்கள் பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ம் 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 அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை.
இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது. இன்னைக்கு நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கினால் அதை தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி தமிழ்நாடு அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் இதில் இந்த நிகழ்வில் யார் குற்றவாளி? கள் இறக்கிய நாங்கள் குற்றவாளியா, இல்லை எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? தமிழ்நாடு அரசுதான் குற்றவாளி, கள் இறக்குவோர் அல்ல. நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்துறோம், அவங்க மதுவிலக்கு சட்டத்தை முன்னிறுத்துறாங்க. எங்க கையில அரசியலமைப்பு சட்டம், அவங்க கையில மதுவிலக்கு சட்டம். மோதி பார்ப்போம், எது ஜெயிக்குதுன்னு பார்ப்போம்.
வந்து
எந்த அடிப்படையில் நீங்க முதலமைச்சராக வந்திருக்கீங்க? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானு வந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு ஒரு அரசுக்கு, ஒரு முதலமைச்சருக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்?
கல்லுக்கு ஒரு முறை அடிமை ஆகிட்டா திருப்பி திருப்பி அதை போய் அருகணும் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துடும்.
ம் ம்
எப்படி ஒரு ஆல்கஹால் வந்து நம்ம அடிக்ட் ஆகிறோமோ அதை விட ரொம்ப கொடுமையானது கல்லுக்கு அடிக்ட் ஆகுறது.
ம் ம்
உங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் அது எளிதாக கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் போய் இல்லை 2 கிலோமீட்டர் போய் ஒரு டாஸ்மாக்ல நீங்கள் சாராயம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கைக்கு எட்டின தூரத்தில் வந்து கல் பருக முடியும் அப்படின்ற ஒரு நிலை வந்தது அப்படின்னா எல்லாருமே போதைக்கு அடிமை ஆயிடுவாங்க, வேற எதுலையும் கவனம் செலுத்த மாட்டாங்க அப்படின்றது தான் அரசியல் கட்சி தலைவருடைய கவலை.
ம் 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 அதாவது போதைப் பொருள் என்ன? ஆண் பொண்ணுக்கு போதைப் பொருள், பொண்ணுக்கு ஆண் போதைப் பொருள். இதை விட பெரிய போதைப் பொருள் உலகத்துல உண்டா? நீங்க பழச்சாறு, தேன், பழைய சோறு, மோர், தயிர் போன்றவைகளும் ஆல்கஹால் இருக்கக்கூடியதுதான், அது போதை தரக்கூடியதுதான். ஆக அதுக்கு தடை விதிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் கல். கல்லில் எவ்வளவு இருக்குது ஆல்கஹால்? 4.5% இருக்குது. டாஸ்மாக் மதுக்கள் எவ்வளவு இருக்குது? 10 மடங்கு அதிகம், 42.8. இந்த டாஸ்மாக் மதுக்கள் அரசாங்க தெருவுக்கு 7 கடை போட்டு விற்கிறாங்களே இதே சென்னையில். அந்த டாஸ்மாக் மதுக்கள், இறக்குமதி மதுக்கள்லாம் தேவாமிர்தங்கள். கள்ளன் ஆலகால விஷமா அப்படின்னா அந்த காலத்தில், சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஏன் அதை பருகினார்கள்?
கள் இனிதானதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
நீங்க தான் சொல்றீங்க 4.5% ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கு அப்படின்றீங்க.
ஆமா ஆமா, நீங்க பழைய சோத்துல இருக்குது, தயிர்ல இருக்கு, மோர்ல இருக்கு, பழச்சாத்துல இருக்குது.
அப்புறம்
இப்போ மாவாட்டுறோம், மாவு ஆட்டுறோம். மாவு ஆட்டின உடனே இட்லி சுட்டா இட்லி சுட முடியுமா? தோசை வார்க்க முடியுமா? அது புளிச்சு போகணும். மாவு புளிச்சு போனா தான் இட்லி சுட முடியும், தோசை வார்க்க முடியும். அப்படி புளிச்சு போகும்போது அதில் ஆல்கஹால் வந்துடும். அப்படின்னா நீங்கள் காலையில் உண்ட இட்லி அது போதைப் பொருள் தான். பணியாரம், ஊத்தாப்பம், தோசை போதைப் பொருள் தான்.
இப்ப நீங்க சொல்ற அந்த 4.5% ஆல்கஹால் கண்டென்ட்ன்றது எவ்வளோ அளவுக்கு நீங்க சொல்றீங்க?
எதுல ஆல்கஹால் இல்லை? இல்ல மொத்தத்தில் 4.5% ஆல்கஹால் இருக்கு. டாஸ்மாக் மதுக்கள்ல 42.8% ஆல்கஹால் இருக்கு. நான் அந்த குப்பியிலேயே எழுதியிருப்பாங்க, மது குப்பியிலேயே. அதாவது இவைகளெல்லாம் வந்து இப்போ கல் போன்றவைகளெல்லாம் வந்து புரூவரிஸ் இயற்கையாக கிடைக்கக்கூடியது. கல், பியர், வைன் இவைகளெல்லாம் மென்பானங்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடியது. வடித்தெடுக்கக்கூடியது டிஸ்டிலேஷன், வடித்தெடுக்கக்கூடிய மதுக்கள் தான் பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், ஓட்கா போன்றவைகள். அதில் அதிகமாக ஆல்கஹால் இருக்குது. ஆனால் வடித்தெடுக்கக்கூடிய மதுக்களில் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. ஆனால் இதில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஆகவே தான் இது உணவு பட்டியலில் உலக அளவில் வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் எந்த நாட்டில் கல்லுக்கு தடை இருக்குது? 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் இருக்குது. எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை, தமிழ்நாட்டை தவிர. திருக்குறள் வள்ளுவர் கோட்டை புதுப்பிச்சிருக்காங்கல்ல, குமரிமுனையில் வள்ளுவர் சிலை வானலாவிய சிலை நிற்கிதல்ல, சென்னையில் இருக்கக்கூடிய அரசு பேருந்தோவன்லேயே வள்ளுவர் குறள் இருக்குல்ல, படம் இருக்குல்ல. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒருவர் நடந்து கொண்டால் அவர் அறிவில்லாதவர். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அறிவில்லாதவர்கள். அடுத்து ஒரு படி மேல போய் சொல்றாரு, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய்ப்பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். கள்ளுக்கு எதிராக கருத்து சொன்ன திருமாவளவன் போன்றவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள், இடதுசாரி கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் போன்றவர்கள் பேய்ப்பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள்னு வள்ளுவர் பதிவு பண்றாரு. அவர் திருமாவளவன் சொன்னார்ல, ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, கள்ளுண்ணாமை 10 குறட்பாக்கள்ல சொல்லியிருக்காருன்னு பதிவு பண்ணார்ல. அதே ஐயன் வள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்றாரு. நீங்க ஏன் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, பன்றிக்கறியில திங்கிறீங்க? ஏன் வள்ளுவர் சொன்னார்னு விட்டுட்டு போக வேண்டியதானே? நீங்க கல் ஒரு லிட்டர் வந்து இன்னைக்கு வந்து 100 ரூபா. அதே 750 மில்லி எவ்வளவு ஆகுது? 12 ரூபா. எது எளிதா கிடைக்கும்? இந்த புரிதல் இல்லை தமிழ்நாட்டில்.
இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இல்லை. எல்லாம் கையேந்திடுறாங்களுங்க, பொட்டி வாங்கிடுறாங்களுங்க. நீங்க இப்போ tasmac இங்க பாருங்க, நான் வெளிப்படையா சொல்றேன், மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
இல்லை, பொத்தாம் பொதுவாக பொட்டி வாங்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? உங்களோட ஆதாரம் தான் அதை சொல்லுங்க.
ஆதார் இருக்கோ இல்லையோ பொட்டி வாங்கிடுறாங்க, என் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. தைரியம் இருந்தா எடுக்க வேண்டியதானே. என்னுடைய நற்பெயருக்கு இவருடைய பதிவு களங்கத்தை தேடிவிட்டது, ஆகவே இவர் இவ்வளவு நஷ்ட ஈடு எனக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்லி ஒரு டிஃபமேஷன் கேஸ், ஒரு அவதூறு வழக்கு என் மேல பதிவு பண்ண சொல்லுங்க.
இல்லை, பொட்டி வாங்கினாங்கன்னு பொதுப்படையா சொல்றீங்க.
இங்க பாருங்க,
என்ன பொட்டி வாங்கினாங்க? யார் வாங்கினாங்க?
எல்லாரும் வாங்குறாங்க.
நீங்க வாங்கினீங்களா?
இங்க பாருங்க, ஒரு சிலரை தவிர, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர பல கட்சி வாங்குகின்றது, அரசியல் கட்சி வாங்குகின்றது.
யார்கிட்ட இருந்து?
டாஸ்மாக் மது மூலம் அரசுக்கு வருவாய் எவ்வளவு வருது? 50,000 கோடி. இது தெரியுது எல்லாத்துக்கும். இதே அளவுக்கு பின்கதவு வழியா 50,000 கோடி வருது. லிக்கர் லாபி கைக்கு போகுது. அவங்க வலுவா இருக்காங்க, ஆளுமையோடு இருக்காங்க, ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சிகளுக்கு பணம் தேவைப்படுது. இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் பல கட்சிகள் கையேந்திடுறாங்க, ஒரு சில கட்சிகளை தவிர. எடை போட்டு விடை கண்டு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை வாங்கி ஒரு பகுதியை தேர்தல் செலவுக்கு வச்சிருக்கிறாங்க, மறுபகுதியை வாக்குக்கு பணமா எங்களுக்கு கொடுக்குறாங்க. எஜமானர்களாகி எங்களுக்கு, வாக்காளர்களாகி எங்களுக்கு. நாங்கள் தான் கேட்குறோமே, என் வீட்டில் எவ்வளோ ஓட்டு எவ்வளோ கொடுப்ப நீ எனக்குன்னு வாங்கிட்டு தான் குத்துறோம், இல்லை அவனை குத்துறதே இல்லையே. வாக்கு சாவடிக்கே நாங்கள் பல பேர் போகிறது இல்லையே, அந்த தொகை எங்களுக்கு வருது. இந்த சுழற்சியில் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குனா அந்த இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் விற்பனை குறையும். ஆகவே லிக்கர் லாபிக்கு போகக்கூடிய பணம் குறையும், இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை குறையும். அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளை பற்றி இவ்வளவு அவதூறா அரசியல் கட்சி தலைமைகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன என்ற குற்றச்சாட்டு சுமத்துறோம். தைரியம் இருந்தால் துணிச்சல் இருந்தால் எங்க மேல வழக்கு போட சொல்லுங்க.
தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அனுமதிக்கும் போது இங்கே ஆல்ரெடி மதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்
அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் மதுவால் பாதிக்கப்பட்டவர்களை நம்ம பார்க்க முடியுது.
ம்
ஸோ இதை வந்து அனுமதிக்கும் பொழுது இன்னும் அதை கமர்ஷியலைஸ் பண்ணி போதைக்கு அடிமையாகவே அந்த மாநிலத்துடைய மக்களை வச்சிருவாங்கன்ற ஒரு அச்சம் இருக்குது தானே.
ம்
அதனால தானே அரசு வந்து அதை அனுமதிக்க மாட்டாங்க.
ம் கேரளாவில் தமிழ்நாட்டை விட மக்கள் தொகை நெருக்கம். அங்கே கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கே கள் விற்பனை அந்த அரசு ஊக்கம் ஆக்கம் கொடுக்குது. நீங்கள் கொரோனா வந்தது, கேரளாவை தான் மொத மொத தாங்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளு கடைகளை திறந்தே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். வைத்த வாதம் கள் உணவு என்பது வெற்றியும் பெற்றார்கள். இப்போ பீகார் நம்ம மாநிலத்தை விட கூடுதலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம் இல்லையா? அங்கே வந்து 9 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தது. அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் பதிவிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி இரண்டுமே கூடியிருக்கின்றது. இருப்பது பெருமிதமா இருக்கா இல்லையா? அங்கும் கள்ளச்சாராய சாவுகள், மரணங்கள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் மரணங்களை ஊக்குவித்ததாக அது அமையும் என அந்த அரசு அப்போது சொல்லியது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை நிவாரணமாக வாரி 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 வள்ளல் போல் வழங்கியது. அங்கே பீகாரை பொறுத்த அளவில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, இங்கே மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு.
இப்போ கள்ளச்சாராய மரணத்தை நம்ம கேள்விப்பட்டோம். அதை தொடர்ந்து இப்போ இந்த மாதிரியான பானத்துக்கெல்லாம் வந்து பெர்மிஷன் கொடுக்கும் பொழுது அது நாளைக்கு ஏதாவது ஒரு கமர்ஷியலைஸ் ஆகும்போது பிரச்சனை வந்துடாதா?
கமர்ஷியலைஸ் எப்படி ஆகும்? இப்ப முன்னுதாரணம் இருக்கல்ல. நீங்க உதாரணத்துக்கு
இப்போ நீங்கள் போதையே அதில் இல்லை அப்படின்னு இல்லை, இல்லை கல்லில் வந்து போதையே இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை.
போதை இல்லைன்னா சொல்ல பாருங்க, இங்க பாருங்க, போதை பொருள் ஆள் பாருங்க, இங்க பாருங்க.
அதில் 1% இருக்கு, 4% இருக்கு, இல்லை 5% இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நிச்சயமா அது ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடாதா?
நீங்க கல்லுக்கு தடை விதிக்கும் போது இட்லி, தோசை, ஊத்தாப்பம் அதுக்கு தடை விதிங்க, பழைய சோத்துக்கு தடை விதிங்க, மோருக்கு தயிருக்கு தடை விதிங்க, பழச்சாத்துக்கு தடை விதிங்க.
இட்லி, ஊத்தாப்பம், பழைய சோறுலாம் வந்து நம்ம கல்லோட ஒப்பிடலாமா?
அதுலயே ஆல்கஹால் இருக்கு. எதுல ஆல்கஹால் இல்ல? எல்லாமே ஆல்கஹால் இருக்குது. ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் ஆர்வ கோளாறு காரணமா பதிவு பண்ணுவாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு பைசா லஞ்சம் இருக்காது. இதெல்லாம் வந்து ஆர்வ கோளாறு. ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தைத்தான் பருகுவேன்னா சாகர தவிர வழியே கிடையாது. அந்த அடிப்படை அறிவு அரசியல்வாதிகளுக்கு, தலைவர்களுக்கு இல்லைங்கிறத நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு seeman ஐ தவிர வேற எந்த அரசியல் கட்சிகளும் உங்களை சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியல. உங்களுடைய கோரிக்கை தான் என்ன?
அவர் ஒருத்தர் தான் ஏதோ அந்த லிக்கர் லாபிட்டு கையேந்தாத இருப்பார் போல தெரியுது. அப்படித்தான் நாங்கள் யூகிக்க வேண்டியதாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் கையேந்திரவங்களும் இருக்கலாம், அப்படித்தான் நாங்கள் யூகிக்க வேண்டியதாக இருக்குது.
அவர் கையேந்தாத இருக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் கையேந்திடுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கல்லுக்கு எதிராக அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் ஐயப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகுது.
இப்போ முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கடந்த முறை கேம்பெயினுக்கெல்லாம் வரும்போது பதநீர்லாம் பருகின காட்சியெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருந்திருக்கும் தானே, நம்ம ஏதாவது இந்த பனை விவசாயிகளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கும். இப்போ அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு?
அவருக்கு பனையை பற்றி ஒரு புரிதல் இல்லைங்க. பதநீரை குடித்தார், தென் மாவட்டங்களுக்கு போய் பதநீர் குடிச்சிட்டு போயிருந்து என்ன பதநீர் இனிக்குது, சீனி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார்ல. பதநீர் இனிப்புத்தன்மை கொண்டதுதான் பதநீர். அந்த புரிதல் முதலமைச்சருக்கு இல்லை. அவர் எனது செய்ய போறாரு? ஒரு புரிதல் இல்லாமல் செஞ்சா எப்படி இருக்கு? ஒரு கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு திட்டம் திட்டினா எப்படி இருக்கு? அப்படி இருக்குது.
ரொம்ப பெரிய வார்த்தையை சொல்றீங்க.
பெரிய பின்ன என்ன சொல்றது, என்ன வார்த்தை சொல்றது சொல்லுங்க. தமிழ் மன்னனுடைய மர பனை, அந்த பனையிலிருந்து கிடைக்கக்கூடியது வந்து பதநீர். அந்த அந்த ஆலைக்கரும்பு வந்ததில்ல, ஆலைக்கரும்பு வந்த பின்னாடி சர்க்கரை ஆலைகள் வந்தது. இன்னைக்கு இனிப்பினுடைய தேவையை தமிழ்நாட்டில் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து வெண் சர்க்கரை இல்லையா? அதுக்கு முன்னாடி கருப்பட்டி தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்தது, பனை மரங்கள் தான். அந்த புரிதல் அவருக்கு இல்லாமல் இருந்தா, பழைய வரலாறு தெரியாம இருந்தா அதுக்கு நாங்களா பொறுப்பு? அவருக்கு புரிதல் இல்லைங்க, அவர்கிட்ட பேசி பயன் இல்லை. நீங்க உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தது. அப்போ கலைஞர் வந்து கோயம்புத்தூர்ல ரெசிடென்சிங்கிற விடுதியில் தங்கியிருந்தார். பக்கத்தில் சிவத்தம்பி தங்கியிருந்தார். சிவத்தம்பி எனக்கு நண்பர். 3 முறை போய் பார்த்தேன். அப்போ ஒருக்கா போய் பார்க்கும்போது அந்த வழியா வந்து இந்த கனிமொழி போனாங்க. ஏமாங்க வா அப்படின்னு அழைச்சாரு. இவர் யார் தெரியுதா? தெரியலைங்கய்யா. என்னம்மா அது, நீ தமிழ்நாட்டு இருக்கிற, எங்க இருக்கிற? இவர் தமிழ் மன்னனுடைய மென்பான கல்லுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு, இவர் தெரியலைங்கிறா? என்னை அழைக்கிறதுக்கு வந்தையல்ல, இலங்கை வந்தையல்ல, நான் சொல்லிட்டு போறேன் உங்க அப்பா டைமு உங்ககிட்டையும் சொல்றேன். இது தமிழ்நாட்டில் தமிழனுடைய ஆட்சியா நடக்குது. கல்லுக்கு தடை வச்சிருக்கீங்க, இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு கடை போட்டு விற்கிறீங்க. இது என்ன கொடுமை இது? நம்ம சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க பதில் சொல்லாமையே.
இப்போ எந்த அரசியல் கட்சி தான் உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க?
திமுகவில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானவர்கள் எங்க பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஆனா கட்சி கட்டுப்பாடுங்கிறதுனால வாய் திறக்க முடியாம மூடிக்கிட்டு இருக்காங்க வாயை.
சரி, நீங்க திமுக மட்டும் இவ்வளவு குறை சொல்றீங்க. இப்போ அதிமுக ஆட்சி காலத்திலையும் நீங்க கோரிக்கைகள்லாம் வச்சிருப்பீங்களே.
அதிமுக காலத்துல மிடாஸ் அவங்க கிட்ட தான் இருந்தது. யாருக்கிட்ட இருந்தது? மிடாஸ் மிகப்பெரிய சாராய ஆலை, அது அதிமுக கையில் இருந்தது. நீங்க மற்ற எல்லா சாராய ஆலையும் போட்டா தான் மிடாஸ் சாராய ஆலைக்கு சமமாகும். அவ்வளவு பெரிய மிகப்பெரிய சாராய ஆலை அது அவங்க கையில் இருந்தது.
இப்போ யார் தான் உங்களுக்கு தீர்வு தருவான்னு நினைக்கிறீங்க?
மக்கள் தான் தீர்வு தரணும். எஜமானர்கள் யாரு? மக்கள். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு நினைவு இருக்கா? கொஞ்சம் மறந்துருக்கலாம், எங்கள் மாதிரி வயசானவங்களுக்கு வந்து தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி எதுக்கு இருந்தது தெரியுமா? வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. வெங்காய விலை அப்போ உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் அந்த 4 தொகுதிகளினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்தது, மாற்றி அமைத்தது. அதற்கு காரணம் வெங்காய விலையேற்றம். அதே மாதிரி வரக்கூடிய 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கக்கூடிய, நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சக்தி கட்டாயம் கள்ளுக்கு இருக்கும், இருந்தே தீரும்.
நன்றியா, நிறைய கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.